श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तश्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகசத்தினுடைய தொடர் வரிசையில் ஸ்லோகம் நம்பர் 257, 258, 259 and 260 இந்த நான்கு ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த நான்கு ஸ்லோகங்களானது சிருங்கார பத்ததிகி சொல்லக்கூடிய அந்த பத்ததிக்கு கீழே இந்த ஸ்லோகங்களானது அமைஞ்சிருக்கு. இதற்கு முன்னாடி நம்ம 256 வரைக்கும் பார்த்துருந்தோம். மொத்தம் இந்த சிருங்கார பத்ததியில் 10 ஸ்லோகம். கடைசியாக பார்த்த ஸ்லோகம் என்ன? நித்ராயிதஸ்ய கமிதுஹு மணிபாதுகேத்வம் பர்யங்கிகா பரிசரம் பிரதிபத்தியமானா சுவாசானில பிரச்சலிதேன பஜஸ்ய பீக்ஷ்ணம் நாபி சரோஜ ரஜசா நவமங்கராகம் அப்படிங்கிறதான அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியாக பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவா இருந்ததுனாக்கா, சுவாமி பாதுகையிடத்துல தெரிவிக்கிறார், ஏ பாதுகையே, எம்பெருமான் என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னாக்கா தூங்கின்னு இருக்கார், சயனத்துல இருக்கார். அப்போ நீ அவருடைய அந்த கட்டிலுக்கு அருகாமையில அமர்ந்துட்டு இருக்க. பெருமாளுடைய அந்த மூச்சு காற்று இருக்கு இல்லையா, அந்த சுவாச காற்று, அவர் அப்படி அந்த மூச்சு விடும் பொழுது அவருடைய நாபி கமலத்தில் இருக்கக்கூடிய தாமரை பூ மேல சில தூளிகள் இருக்கு. அந்த தாமரை பூவினுடைய தூளி மேல அந்த மூச்சு காற்றானது பட்டு அந்த காற்றினால உன் மேல வந்து அந்த தூசுகள்லாம் படியறதா. அப்படி படிந்தது எப்படி தெரிகிறது அப்படின்னாக்கா, உனக்கு புதியதாக சந்தனம் பூசினதாக இருக்கு அப்படிங்கிறதான ஒரு விஷயத்த அந்த கடைசியா பார்த்த 256வது ஸ்லோகம் மூலமா நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தார் சுவாமி. அதை தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோகமான ஸ்லோகம் நம்பர் 257, அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் என்ன? சைதவதிரஜன்யாம் பாதுகே ரங்கபந்தௌ சரணகமலபார்ஷ்வே சாதரம் வர்த்தசேத்வம் பணிபதி சயனீயாத் உத்திதஸ்ய பிரபாதே பிரதம நயனபாதம் பாவனம் பிராப்துகாமா. சைதவதி ரஜன்யாம் பாதுகே ரங்கபந்தௌ சரணகமலபார்ஷ்வே சாதரம் வர்த்தசேத்வம் பணிபதி சயனீயாத் உத்திதஸ்ய பிரபாதே பிரதம நயனபாதம் பாவனம் பிராப்துகாமா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவும் பாதுகையின் இடத்துல சுவாமி சொல்ற மாதிரி தான் இருக்கு. என்ன சொல்றாரு? பாதுகையே, ஏ பாதுகையே, பெருமாள் சயனிச்சுருக்கார். அப்படி பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கும் பொழுது அவர் விடியற்கார்த்தால எழுந்துக்கக்கூடிய சமயம். அப்படி விடியற்கார்த்தால எழுந்துக்கக்கூடிய அந்த சமயத்தின் பொழுது அவருடைய இந்த முதல் பார்வைன்னு சொல்லுவா. பெருமாள் தூங்கி எழுந்த உடனே முதல் பார்வை அப்படிங்கிறது உன்மேல விழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன பண்ற, அவருடைய திருவடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவடியிலேயே இருந்துட்டு இருக்க. எம்பெருமானுடைய திருப்பாதம்னு சொல்லக்கூடிய திருவடியிலேயே நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அமர்ந்துட்டு இருக்க. ஏன் அமர்ந்துட்டு இருக்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, எம்பெருமான் சயனிச்சுட்டு இருக்கார். அவர் எழுந்த அடுத்த க்ஷணமே, அந்த விடியற் காலையில எழுந்த உடனே அவருடைய முதல் பார்வை, அந்த பிரதம திருஷ்டி இல்லையா, பிரதம நயன பாதம், அது உன்மேலதான் விழ வேண்டும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தினால நீ என்ன பண்ற, எம்பெருமானுடைய திருவடியிலேயே காத்துன்னு இருக்க. ஏன்னா எழுந்துக்கும் பொழுது முதல்ல நம்ம அப்படித்தானே பார்ப்போம். ஏ பாதுகையே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, ரங்கபந்தௌ அப்படின்னா யாரு, ரங்கநாதனானவர். ரஜன்யாம், ரஜினினா ராத்திரின்னு அர்த்தம். ரஜன்யாம் ராத்திரியில சைதவதி என்ன பண்ணிட்டு இருக்கார், சயனிச்சுட்டு இருக்கார். அப்போ நீ என்ன பண்ற, சரண கமல அப்படின்னா தாமரை பூ போல் இருக்கக்கூடிய அந்த திருவேணனுடைய பார்ஷ்வே, எம்பெருமானுடைய திருவடிக்கு அருகாமலே இருந்துருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கும் எம்பெருமானுடைய திருவடிக்கும் அந்த சம்பந்தம் அப்படிங்கிறது விட்டு போகவே இல்லை, அப்படியே இணைஞ்சே இருக்கே ரெண்டு பேரும். நீ எம்பெருமானுடைய திருவடியை விட்டு ஒரு க்ஷணம் கூட பிரியல. அப்படி பிரியாமல் நீ ஏன் இருந்துட்டு இருக்க? எம்பெருமான் தூங்கிட்டு இருக்கார் இல்லையா? எங்கேயாவது சஞ்சாரம் போகும்போது திருவடியோட சம்பந்தத்துல இருந்தா பரவாயில்ல, ஆனா எம்பெருமான் சயனிச்சுட்டு இருக்கார். அப்படி சயனிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த எம்பெருமானுடைய திருவடியை விட்டு பிரியாமல் நீ இருந்துட்டு இருக்கியே, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தா, எம்பெருமான் சயனிச்சுட்டு இருக்கார், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சரண கமல தாமரை பூப்பில் இருக்கக்கூடிய அந்த திருவடியினுடைய பார்ஸ்வே அருகாமையில் சமீபத்தில் துவம் நீ பணிபதி சயனியாத் அந்த ஆதிசேஷனாகிற படுக்கையிலிருந்து உத்திதஸ்ய இல்லையா, பணிபதி சயன ஆதிசேஷன்ற படுக்கையிலிருந்து உத்திதஸ்ய எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பெருமாளுடைய பாவனம் என்ன அப்படின்னாக்கா அந்த பரிசுத்தி பண்றதா இருக்கக்கூடிய பிரதமநயன பாதம். அது எப்பேற்பட்டதுனாக்கா பாவனம் அப்படிங்கிறார். நாம பாவனம்னா பரிசுத்தம் அப்படிங்கிறத பண்ணி கொடுக்குமா அது. எது? பிரதம நயன பாதம், அந்த முதல் பார்வை. அப்படிப்பட்ட அந்த முதல் பார்வையை பிரபாதே, பிரபாதே என்ன அர்த்தம்? காலை வேளையில், சாரி, பிராப்து காமா, காமம்னா விருப்பம், பிராப்து காமானா அடைய வேண்டும் என்கிற அந்த ஆசை கொண்டவளாய் சாதரம் இல்லையா, நிரம்ப ஆதரவோடு வர்த்தசே நீ இருந்துருக்க. நீ ஏன் அப்படி எம்பெருமானுடைய திருவடியை விட்டு பிரியாம அங்கேயே இருந்துருக்கேனாக்கா, அந்த எம்பெருமானுடைய கடைக்கண் பார்வை பெருமாள் அந்த ஆதிசேஷன்ற படுக்கையில படுத்துட்டு இருக்கார். எழுந்த உடனே அந்த முதல் பார்வைன்னு சொல்லக்கூடிய பிரதம நயன பாதம் அது எப்பேற்பட்டது? பாவனம், புனிதமானது. அப்பேற்பட்ட அந்த பரிசுத்தி அப்படிங்கிறத பண்ணக்கூடியதா இருக்கக்கூடிய அந்த பிரதம நயன பாதம், அந்த முதல் பார்வையை எப்ப வேணும்? அது பிரபாதே காலை விடியற்காலை வேளையில் பிராப்து காமா அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆசை கொண்டவளாக இருந்துட்டு சாதரம் அந்த நிரம்ப ரொம்ப ஆதரவோடு என்ன பண்ற நீ வர்த்தசே இருந்துருக்க. மா பாதுகாதேவி பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். விடியற் காலையில எழுந்துக்கிற போது அவருடைய முதல் பார்வை உன்மேலத்தான் விழணும் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன பண்ற? அவருடைய ஆதரவோடு நீ என்ன பண்ற? அவர் கட்டில் மேலேயே இருந்துட்டு இருக்க அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? சயிதவதி ரஜன்யாம் பாதுகே ரங்கபந்தௌ சரணகமல பார்ஷ்வே சாதரம் வர்த்தசேத்வம் பணிபதி சயனீயா உத்திதஸ்ய பிரபாதே பிரதம நயனபாதம் பாவனம் பிராப்து காமா அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் 257. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 258. அது என்ன ஸ்லோகம் பாருங்க. சரண கமலசங்காத் ரங்கநாதஸ்ய நித்யம் நிகம பரிமளம் துவம் பாதுகே நிர்வமந்தி நியத மதிசயானா வர்த்தசே சாவரோதம் ஹிருதயமதிவசந்தீம் மாலிகாம் வைஜயந்தீம். சரணகமலசங்காத் ரங்கநாதஸ்ய நித்யம் நிகம பரிமளம் துவம் பாதுகே நிர்வமந்தி நியத மதிசயானா வர்த்தசே சாவரோதம் ஹிருதயமதிவசந்தீம் மாலிகாம் வைஜயந்தீம். இதுவும் சுவாமி தேசிகன் பாதுகனிடத்துல சமர்ப்பிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த ஸ்லோகத்தையும். என்ன சொல்றார்? ஏ பாதுகே, பாதுகாதேவி, ரங்கநாதஸ்ய, அந்த ரங்கநாதனுடைய எம்பெருமானுடைய சரணகமல சங்காத் அப்படின்னா தாமரை பூ போன்ற திருவடி சம்பந்தத்தால, உனக்கு யாரோட சம்பந்தம் இருக்கு? எம்பெருமானுடைய தாமரை பூ போன்ற அந்த திருப்பாதத்தோட அந்த சம்பந்தத்தினால நித்தியம், நித்தியம் எப்பொழுதும் என்ன பண்ணிட்டு இருக்க? நிகம, இந்த வேதங்களுடைய பரிமளம். இப்ப பாருங்க, இங்க ஒரு கேள்வி ஒண்ணு வருது. எம்பெருமானுடைய திருவடியில தான் பாதுகாதேவி இருந்துட்டு இருக்கா. எம்பெருமானுடைய வக்ஷஸ்தலம் இருக்கு இல்லையா, அதாவது மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய வக்ஷஸ்தலத்துல இந்த வைஜெயந்தின்னு சொல்லக்கூடிய மாலிகா அப்படின்னா என்ன? வைஜெயந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மாலையை எம்பெருமான் தரிச்சுட்டு இருக்கார். அது ஹிருதய கமலத்துல இருந்துட்டு இருக்கு. அது எப்படிப்பட்டது? வாசனை உடையது இல்லையா? அப்படி வாசனை உடைய அந்த வைஜெயந்தி எங்க இருந்துட்டு இருக்கு? எம்பெருமானுடைய திருமார்புல இருந்துட்டு இருக்கு. அங்க லக்ஷ்மி இருந்துட்டு இருக்கா. இப்போ லக்ஷ்மியும் இருக்கா அந்த மார்பகத்துல, அந்த வைஜெயந்திங்கிற மாலையும் இருக்கு. இப்போ அந்த வைஜெயந்தி மாலை இருக்கக்கூடிய இடம் வசத்தியா அல்லது எம்பெருமானுடைய திருவடி பாதம் வசத்தியான ஒரு கேள்வி ஒண்ணு வருது. ஏன்னா பாதுகாதேவி இருந்துட்டு இருக்கிறது எம்பெருமானுடைய திருவடி வாரத்துல. அப்போ என்ன ஆகுது பாருங்கோ, இங்க என்ன ஒரு அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார் சுவாமி. வக்ஷஸ்தலத்துல இருக்கக்கூடிய வைஜெயந்திங்கிற மாலை வாசனை உடையது, பாதுகாதேவி இருக்கக்கூடிய அந்த இடமானது அதுவும் வாசனை உடையது. ஏன்னா வேதங்களுடைய வாசனை அது. இங்க இருக்கக்கூடிய வாசனை மாலையினால ஏற்படக்கூடிய வாசனை, புஷ்பகந்தம். இங்க இருக்கக்கூடிய வாசனையானது எப்படி வரக்கூடியது அப்படின்னாக்கா, பாருங்க என்ன ஆகுது, அந்த வைஜெயந்தின்னு சொல்லக்கூடிய அந்த வனமாலை எனும் ஒரு மாலை இருக்கிறது. அதுக்கு என்ன சம்பந்தம், என்ன இருக்கு? வாசனை இருக்கு. இயற்கையாகவே மாலைகளுக்கு வாசனை உண்டு இல்லையா? அதே மாதிரி அந்த வைஜெயந்திக்கு எப்படி வந்து அந்த வாசனை அப்படிங்கிறது சம்பந்தமா இருக்கோ, அதை போல உன்னிடத்துல இந்த வேத வாசனைன்னு சொல்லக்கூடிய சம்பந்தமானது எல்லை இல்லாமல் இருக்கு இல்லையா? இப்ப பாருங்க என்ன இருக்குன்னாக்கா, அங்க என்ன பண்ண முடியறது அப்படின்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை அது வந்து மகாலட்சுமிக்கா அல்லது அந்த வைஜெயந்திக்கான்ற அந்த இடத்துல பங்கு போடக்கூடிய நிலையான வருது. ஆனா எம்பெருமானுடைய திருவடி அப்படிங்கிறது முழு சுதந்திரமும் உனக்கு தான் இல்லையா? அந்த இடத்துல பங்கு போடணும். அந்த இடம் யாருக்கு சொந்தம், யாருக்கு உரிமையானதுன்னு வரும் பொழுது அந்த இடத்துல என்ன ஏற்படுறது அப்படின்னாக்கா, அது வந்து மகாலட்சுமிக்கும் பங்கு இருக்கு, அந்த வைஜெயந்திக்கும் பங்கு இருக்குங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படுறது. ஆனா எம்பெருமானுடைய திருவடி அப்படிங்கிறது முழு சுதந்திரமும் உனக்குத்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. சரண கமல சங்கா ரங்கநாதஸ்ய நித்யம் நிகப பரிமளம் துவம் பாதுகே நிர்வமந்தி நியதம் அதிசயானா வர்த்தசே சாவரோதம் ஹிருதய கமலமதி ஹிருதயம் அதிவசந்தி மாலிகாம் வைஜெயந்தி. ஏ பாதுகையே, இந்த பெருமாள் திருமால்பிலே லட்சுமி இருந்துருக்கா, வைஜெயந்தின்னு சொல்லக்கூடிய வனமாலையும் ஒரு மாலை இருந்துருக்கு. உன்னிடத்துல அந்த திருவடி சம்பந்தம் இருப்பதால என்ன இருக்கு, வேத வாசனை அப்படிங்கிறது எல்லை இல்லாமல் இருக்கு இல்லையா? ஆனா அந்த திருமார்பகத்துல இருக்கக்கூடிய வைஜெயந்திக்கு அது இல்லை. அதனால நீ அந்த மாலையை காட்டிலும் மேன்மைப்பட்டிருக்கிறாய் அப்படிங்கிறதாக சொல்றார் சுவாமி. ஏன் அப்படின்னாக்கா அங்க என்ன இல்லை, உரிமை கொண்டாடுறதுக்கு மகாலட்சுமி இருக்கா. ஆனா எம்பெருமானுடைய திருவடிவாதத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை உரிமை கொண்டாடுறதுக்கு யாரும் இல்லை. அதனால முழு சுதந்திரமும் உனக்கு தான். அங்க வைஜெயந்தின்னு சொல்லக்கூடிய மாலை இடத்துல அந்த புஷ்ப சம்பந்தமான வாசனை இருக்கலாம். ஆனா உன்னிடத்துல இந்த வேதம் அப்படிங்கிற அனைத்துமே இல்லையா, வேதங்களுடைய வாசனையை நிர்வமந்தி, அதாவது கக்குகிற, அதாவது பரவ செய்யக்கூடிய துவம் நீ சாவரூதம், அந்த அந்தப்புற ஸ்ரீயோடு கூடிக்கொண்டிருக்கக்கூடிய ஹிருதயே திருமார்பிலே அதிவசந்தி இல்லையா வசிக்கிற வைஜெயந்தின்னு சொல்லக்கூடிய அந்த வைஜெயந்திங்கிற மாலையை அதிசயானா வர்த்தசே இல்லையா, அதுக்கு அதிக்கிரமிக்கிறவளாக அவளை காட்டிலும் அதிகாரத்தில் உயர்ந்தவளாக நீ இருந்திருக்காய் அப்படிங்கிறது தான் என்னது நியதம் நிச்சிதம் அப்படிங்கிறதாக சொல்ற. சரண கமலசங்கா ரங்கநாதஸ்ய நித்யம் நிகம பரிமளம் துவம் பாதுகே நிர்வமந்தி நியதம் அதிசயானா வர்த்தசே சாவரோதம் ஹிருதயம் அதிவசந்தி மாலிகாம் வைஜெயந்தி அப்படிங்கிறது இந்த 258வது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 259. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். பாருங்க. உபனிஷத பலாபிர் நித்யமுத்தம்சனீயம் கிமபி ஜலதிகன்யா அஸ்த சம்வாகனார்ஹம் தவது சரணரக்ஷே தேவி லீலாரவிந்தம் சரண சராஜசம் தத் சாரு சாணூரஹந்துஹு. பாருங்க, உபனிஷத பலார்பிர் நித்யமுத்தம்சனீயம் கிமபி ஜலதிகன்யா அஸ்த சம்வாகனார்கம் தவது சரணரக்ஷே தேவி லீலாரவிந்தம் சரண சரசிஜம் தத் சாரு சாணூர ஹந்துஹு. உபனிஷத பலாபிர் நித்யமுத்தம்சனீயம் கிமபி ஜலதிகன்யா அஸ்த சம்வாகனார்கம் தவது சரணரக்ஷே தேவி லீலாரவிந்தம் சரண சரசிஜம் தத் சாரு சாணூரஹந்துஹு அப்படிங்கிறது 259வது ஸ்லோகம். இப்ப பாருங்கோ, இங்க என்ன ஆறுது? ஏ சரணரக்ஷே, எம்பெருமானுடைய திருப்பாதங்களை திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, இந்த உபனிஷத்தில் ஆகக்கூடிய அவலாபிகி ஸ்திரீகள், அவலாபிகினா யாரு? ஸ்திரீகளாலே, நித்யம் நித்தியன எப்பொழுதும், உத்தம்சனீயம் அவ என்ன பண்றா, தலைக்கு அலங்காரமாக பண்ண தகுந்ததும், கிமபி கிமபினா இந்த விதமாக சொல்ல முடியாத, ஜலதி கன்யா அந்த க்ஷீரசமுத்திரனுடைய பெண்ணான ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய அஸ்த திருக்கைகளாலே சம்வாகனார்கம் பிடிப்பதற்கு தகுந்ததாயும், தத்து தத்துனா பிரசித்தமாயும், சாரு சாருன்னு அழகா இருக்கிறதுன்னு அர்த்தம், சாணூரஹந்து சாணூரம் என்றவனை கொன்றவனான பெருமாளுடைய சரண சரசிஜம் அந்த திருவடியாக கூடிய தாமரை பூவானது தவது இல்லையா உனக்கோவென்றால் லீலாரவிந்தம் அந்த விளையாட்டிற்காக இருக்கக்கூடிய தாமரை பூவாக ஆசீத். என்ன பாருங்கோ, பெருமாளுடைய திருவடி அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாரும் நமஸ்காரம் பண்றா. வேதங்களாகிய ஸ்திரீகள் பெருமாளுடைய திருவடிகிற தாமரை பூ என்ன பண்றா, பூ தலையிலே வச்சுக்கொண்டு மகாலட்சுமியே என்ன பண்றா, அதை தன்னுடைய திருக்கையாலே பிடிக்கிறா இல்லையா? வேதங்களாகிற ஸ்திரீகளுடைய பெருமாளுடைய திருவடியாக கூடிய அந்த திருவடியை யார் பிடிக்கிறா அப்படின்னாக்கா மகாலட்சுமியே அதை தன்னுடைய திருக்கையால தாங்கி பிடிக்கிறா எம்பெருமானுடைய திருவடியை. அப்படிப்பட்ட பெருமையுள்ள அந்த திருவடி உனக்கு என்னவா இருந்துருக்கு? விளையாட்டாக இருக்கக்கூடிய தாமரை பூவா இருந்துருக்கு. அவளுக்கெல்லாம் உசத்தியான வேதங்களாகிற ஸ்திரீகள் பெருமாளுடைய திருவடியார தாமரை பூவை என்ன பண்றா, தலையில தரிச்சுக்கிறா. எல்லா ஸ்திரீகளும் வேதங்களாகிற ஸ்திரீகள் பெருமாளுடைய திருவடியாகிற தாமரை பூவை எங்க வச்சு கொண்டாடுறா? தலையில வச்சு கொண்டாடின்னு இருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நித்தியம் சேவிக்கிறான்னு அர்த்தம். அப்ப சேவிக்கும் பொழுது அவளுடைய தலையில இந்த உன்னுடைய தாமரை பூ போன்ற அந்த பாதங்கள் என்ன ஆகும்? அவளுடைய தலை மேல பட போறது. அப்போ என்ன என்ன பட போறதுன்னா என்ன அர்த்தம்? அங்க பாதுகாதேவி தானே இருக்கா. அப்ப பாதுகாதேவியை சேர்த்து தான் நமஸ்கரிக்கிறா. அவ மாத்திரமான இல்ல, மகாலட்சுமியும் அதை திருக்கையால பிடிக்கிறா. பெருமாளுடைய திருவடிய மகாலட்சுமியும் என்ன பண்றா? தன்னுடைய திருக்கையால பிடிக்கிறா. அப்படிப்பட்ட பெருமையுள்ள அந்த திருவடி அது முழு சுதந்திரமும் உனக்கு தானே. அப்பேற்பட்ட திருவடியை நீ என்ன பண்ற? விளையாட்டா இருக்கக்கூடிய தாமரை பூவாதான் உனக்கு இருந்துட்டு இருக்கு. ஒரு தாமரையை வச்சு எப்படி விளையாடின்னு இருப்பாளோ அந்த மாதிரி குழந்தை எப்படி தாமரை பூ கொடுத்தா விளையாடின்னு இருக்குமோ அந்த தாமரையை வச்சுட்டு அந்த மாதிரி எம்பெருமானுடைய திருப்பாதம் என்று சொல்லக்கூடிய அந்த தாமரையை நீ விளையாட்டா வச்சுட்டு இருக்க. அப்படிப்பட்ட சம்பந்தமானது உனக்கு இருக்கு. மற்றவாள்லாம் என்ன பண்றா? வேதங்களாகிற ஸ்திரீகள் பெருமாளுடைய திருவடியாகிற தாமரை பூவை தன் தலையில வைத்து கொண்டாடின்னு இருக்கா. அது மாத்திரம் இல்ல, மகாலட்சுமியே என்ன பண்றா? தன்னுடைய திருக்கையாலே அதை பிடிச்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட பெருமையுள்ள அந்த திருவடி உனக்கு எப்படி இருக்கு? விளையாட்டா தானே இருந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு நிலையில நீ இருந்துட்டு இருக்கமா அப்படிங்கிறதாக இங்க இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி இல்லையா? ஏ சரணரக்ஷே, பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, உபனிஷத் உபனிஷத் என்று சொல்லக்கூடிய அந்த அவலாபிகி ஸ்திரீகளாலே, இங்க உபனிஷத பெண்கள்னு சொல்றார், குறிப்பிடுறார். அது நித்தியம் எப்பொழுதும் உத்தம் சனீயம், அவ தலைக்கு சூட்டிக்கக்கூடிய அலங்காரமாக பண்ண தகுந்தது அந்த எம்பெருமானுடைய திருவடி.
கிமபி இந்த விதமா சொல்ல முடியாத ஜலதி கன்யா யாரு? க்ஷீர சமுத்திரத்தினுடைய பெண்ணான மகாலட்சுமியினுடைய அஸ்த அஸ்தன திருக்கையாலே திருக்கைகளாலே சம்வாகனார்கம் அப்படின்னா பிடிப்பதற்கு தகுந்ததாயும் தத்து பிரசித்தமாயும் சாரு அழகாயும் இருக்கக்கூடிய இல்லையா சாணூர ஹந்துஹு சாணூரம் என்ற அரக்கனை கொன்றவன பெருமாளுடைய சரண சரசிஜம் அந்த திருவடியாகிற தாமரை பூவானது தவது அவளுக்கெல்லாம் அப்படி இருக்கு, ஆனா உனக்கோ எப்படி இருக்கு பாருங்கோ, லீலாரவிந்தம் உன்னுடைய விளையாட்டிற்காகவே இருக்கு. லீலாரவிந்தன் என்ன? நீ அத விளையாட்டு பொருளா பயன்படுத்துற மாதிரிதான் இருக்கு, அப்பேற்பட்ட நிலையில நீ இருந்துட்டு இருக்க அப்படிங்கிறதாக எம்பெருமானுடைய திருவடிக்கும் பாதுகாதேவிக்கும் உள்ள சம்பந்தம், அந்த ஸ்பர்ஷம் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த சிருங்கார பத்ததி மூலமா நமக்கு அழகா வர்ணிச்சு காண்பிச்சு கொடுக்கிறார். அடுத்தது இதை தொடர்ந்து நான் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 260. இந்த சிருங்கார பத்ததியினுடைய கடைசி ஸ்லோகமா இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தை பார்க்க போறோம். ஸ்லோக நம்பர் 260. என்ன ஸ்லோகம் அது? அகிலாந்த புரவாரேஷு அநேகவாரம் பதாவணி ஸ்வைரம் அனுபவதி ரங்கநாதோ விகார விக்ராந்தி சகச்சரீம் பவதி. அகிலாந்த புரவாரேஷு அநேகவாரம் பதாவணி ஸ்வைரம் அனுபவதி ரங்கநாதோ விகார விக்ராந்தி சகச்சரீம் பவதி அப்படிங்கிறது ஸ்லோகம். இப்போ ஏ பதாவணி, எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, ரங்கநாதா நம ஸ்ரீ ரங்கநாதனானவர் அகிலாந்த புரஹா இந்த எல்லா அந்தப்புற ஸ்ரீகளுடைய அர்த்தம். அகிலாந்த புறவார், அகிலாந்த புரஹான்னு என்ன அர்த்தம்? சமஸ்த எல்லா அந்தப்புற ஸ்திரீகளுடைய வாரேஷு, அவளுக்கு முறைன்னு ஒரு டேர்ம் இருக்கும் இல்லையா, எல்லா ஸ்திரீகளுக்கும் டேர்ன் டியூட்டி மாதிரி போட்டு கொடுப்பா இல்லையா. அந்த வாரேஷு அந்த முறைகளிலே விகார விளையாட்டாக விக்ராந்தி அது விளையாட்டா நடந்துட்டு இருக்கு. அப்படி நடக்கும் பொழுது சகச்சரீம் இல்லையா, கூட சஞ்சர்களா இருக்கக்கூடிய அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, பெருமான் எப்பெல்லாம் அந்த புறத்துக்கு போறாரோ அப்பெல்லாம் பாதுகாதேவியனுடையதான் செல்வார் இல்லையா. மற்றவாளுக்கெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னாக்கா வாரேஷு முறைகள் இருக்கு. ஆனா அப்படி அந்த விகார விளையாட்டாக விக்ராந்தி நடக்கும் பொழுது சகச்சரீம் கூடவே சஞ்சர்களா இருக்கக்கூடிய பவதி உன்னை ஸ்வைரம் இஷ்டப்படி அநேக வாரம் பல தடவை அனுபவதி அனுபவிக்கிறார். ரங்கநாதன் எப்பொழுதும் எங்கே எழுந்திருந்தாலும் சரி உன்னை சாற்றி கொண்டுதான் எழுந்திருக்கிறார். அப்படி ரங்கநாதனுக்கும் அநேக தேவிகள் இருக்காளாம் இல்லையா. அப்படி சண்டையே வராமல் இருக்கு.
அப்படி இருப்பதற்காக என்ன பண்ற, அந்த முறை அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கிறா. அப்படி இருந்தாலும் கூட எல்லாருடைய முறையிலும் அநேக தடவை உன்னை இட்டபடி அனுபவிக்கிறார். என்ன அர்த்தம்னாக்கா, மற்றவாள்லாம் அந்த புறத்துக்கு போகும்போது அவளுக்கு அந்த முறைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா எப்பொழுதும் எம்பெருமானை, எம்பெருமானுடைய திருவடிகளை விட்டு பிரியாதவள் நீ மட்டும்தான் இல்லையா? அதனால உன்னை எல்லாருடைய முறைகளிலும் அநேக தடவை உன்னை இட்டபடி அனுபவிக்கிறார் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா சொல்லி இது 10வதான சிருங்கார பத்ததி சொல்லக்கூடிய பத்ததியானது முடிகிறது. கடைசி ஸ்லோகம் என்ன? அகிலாந்த புரவாரேஷு அநேகவாரம் பதாவணி ஸ்வைரம் அனுபவதி ரங்கநாதா விகார விக்ராந்தி சகச்சரீம் பவதி. இப்படி இந்த சிருங்கார பத்ததியில நாம பாதுகாதேவினுடைய பிரபாவங்கள் என்னென்ன, அதில் அவருடைய சம்பந்தம் என்னென்ன, எப்படி அவ வசத்தியா இருக்கா, பெருமானுடைய திருவடி எப்படி அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி நமக்கு இந்த 10வது பத்ததியா இருக்கக்கூடிய சிருங்கார பத்ததி, இந்த பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை நாம 10 ஸ்லோகங்கள் அதை நாம பூர்த்தி பண்ணி முடிச்சிருக்கோம். இதோட 260 ஸ்லோகங்கள் பூர்த்தி ஆகுது. இதற்கு அடுத்தபடி 11வது பத்ததியா இருக்கக்கூடிய சஞ்சார பத்ததி ஏகாதசி அப்படிங்கிற அந்த பத்ததியிலிருந்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை அடுத்து வரக்கூடிய மாசத்திலிருந்து அந்த ஸ்லோகங்களை எடுத்துன்னு அதனோட அதை எப்படி உச்சாரணம் பண்றது அப்படிங்கிறத கற்றுக்க போகிறோம். பிரதி சனிக்கிழமை அதனுடைய அந்த பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை எடுத்துட்டு அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாः.
धन्यवादाः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः.
धन्यवादाः स्वामी.
धन्योऽस्मि स्वामी.
धन्योऽस्मि स्वामी.